இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இதற்கு ஆதாரமாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்குள்ளே உங்களை அழைத்து செல்வார். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்த பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவர் உங்களை ஆசீர்வாதமான தேசத்திற்குள்ளே அழைத்து செல்கிறார். இங்கே நீங்கள் கர்த்தரை விசுவாசித்தால் ஆண்டவர் செழிப்பான நாட்களுக்குள்ளே, செழிப்பான மாதங்களுக்குள்ளே, செழிப்பான ஆண்டுகளுக்குள்ளே உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லாம் ஆகும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ரோமாபுரியார்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 18, 19, 20, 21 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை, வார்த்தையை ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். வாக்குத்தத்தத்தை பொறுமையோடே காத்திருந்து பெற்றுக்கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு எதை கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறாரோ, எந்த வார்த்தையை உங்களோடு கூட பலமாய் பேசி இருக்கிறாரோ, அதை அவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். அதற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். நமக்கு விசுவாசம் வேண்டும், விசுவாசம் வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் தேடி வாசிக்கிறோம். ஒருவேளை எபிரேயர் 11:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசத்தினாலே நோவா தன் காலத்தில் காணாததை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக பேழையை உண்டு பண்ணினான். விசுவாசத்தினாலே பேழையை உண்டு பண்ணினான். அது மாத்திரமல்ல, தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, தானியேல் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை, சிங்கங்களின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டார் என்பதை வசனத்திலே நாம் மிக ஆழமாக வாசிக்கின்றோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால், ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டுமே என்றால், ஆண்டவர் உங்களுடைய குறைவுகளை எடுத்து நிறைவை உண்டு பண்ண வேண்டுமே என்றால், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்களை முறித்து போடுகிறார். உங்களுக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களை முறித்து போடுகிறார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்ற வார்த்தையை நாம் நிறைவேறி இருக்கிறதை நன்றாய் அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நம்மிடத்திலே அவ்வளவு பெரிய விசுவாசம். ஆண்டவர் ஒரு விஷயம் சொன்னார், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொன்னார். அந்த விசுவாசத்தினாலே தடைகள் நீங்கி போகிறது, மலைகள் பெயர்ந்து போகிறது, மலை போன்ற பிரச்சனைகள் நம்மை விட்டு நீங்கி போகிறது. ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக காணப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், அவரையே நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வாராக. ஆமீன், ஆமீன்.